வணக்கம். பாடகர் சத்யன் ஒரு வாரமா இணையத்துல உலவிக்கிட்டு இருக்கக்கூடிய பேரு. அதுலயும் அவர் பாடின ரோஜா ரோஜா பாட்டு இருக்கு இல்லையா, எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த பாட்டை தான் கேட்கிறாங்க. அவரும் சலிக்காம பல இணைய ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுலயும் குறிப்பா ஒரு கலைஞன் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வருஷம் கழிச்சு ஒரு கலைஞன் மக்களால அறியப்படுறப்ப உண்மையிலே அவரை தாண்டி நம்மள மாதிரி உள்ளவங்களும் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியில இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, பல கலைஞர்கள் பணத்தை எல்லாம் தாண்டி அங்கீகாரத்துக்கு தான் ஏங்குறாங்க. அதுலயும் சத்யன் மட்டுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. சத்யன் மாதிரி நூத்துக்கணக்கான கலைஞர்கள், ஏன் ஆயிரக்கணக்கான கலைஞர்கள் அங்கீகாரத்துக்கு ஏங்குறாங்க. இது குறித்து தான் பார்க்க போறோம். சத்யன் அப்படிங்கிற பேர் நமக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனா சத்யன் பாடின பல பாடல்கள் நமக்கு தெரியும். அதுலயும் அவர் பாடும்போது அந்த எனர்ஜியா பாடுறாருல்ல, கலக்க போவது யாரு அப்படிங்கையில அந்த ஒரு ஃபுல்லா பார்க்கும்போது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. அதே மாதிரி அதுக்கு பிறகு அவர் பாடின அந்த பாட்டு இணையத்துல எல்லா பட்டிமன்றங்கள்லாம் ரொம்ப ரொம்ப பிரபலமான பாட்டு. என்ன அப்படின்னா, நீ சொல்லும் காதலெல்லாம் அப்படி ஒரு இருக்கு இல்லையா, கண்ணை காக்குது, கையை கா காட்டுது, ரூட்டு கேட்குது, என்னென்னமோலாம் வரும். அந்த பாட்டில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனா ரொம்ப ரொம்ப பிரபலமான பாட்டு இந்த பாட்டு. இந்த மாதிரி பாடல் அவர் பாடினது. இன்னும் சொல்ல போனா அவருடைய பேட்டி, இதுக்கு முன்னாடி நீங்க பல பேர் அந்த பேட்டி கேட்டிருக்கலாம். நான் எனக்கு வாய்ப்பு கிடைக்காம நான் ஹோட்டல்ல வேலை பார்த்தேன் அப்படின்னாரு. எந்த ஹோட்டல் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. யூஎஸ்ல போயிட்டு அங்க வேலை பார்த்தேன். அங்கே இருக்கிறப்ப என்னால எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் இருக்க முடியல, கரோக்கி எல்லாம் ரெடி பண்ணி நான் பாட்டு பாட ஆரம்பிச்சேன் ஆரம்பிச்சேன் அப்படின்னா. இதுதாங்க கலைஞர்களுடைய நிஜமான வாழ்க்கை. என்ன அப்படின்னா, நீங்க கோடி கொடுத்தா கூட ஒரு கலைஞன் அவன் மனசுக்குள்ள இருக்கான் அப்படின்னா அந்த கலைஞன் எப்ப வெடிப்ப வெளிப்படலாம்னு நினைச்சுக்கிட்டே இருப்பான். எவ்வளவு பல பேர் எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய அறிவாளிகளா இருப்பாங்க. ஆனா அங்கீகாரத்துக்காக ஒரு கலைஞனா வரணுங்கிறதுக்காக மற்ற விஷயங்கள்லாம் தள்ளி வச்சு தள்ளி வச்சு தள்ளி வச்சுட்டு அப்படி மறுபடியும் அதுக்குள்ளே போய்கிட்டு இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஏன் என் வாழ்க்கையுமே ஏறத்தாழ அது மாதிரி தான். எவ்வளோ வாய்ப்புகள் கிடைச்சு கூட என்னமோ போகலாம் அப்படின்னு நினைச்சு கூட நான் ஆரம்பத்துல வந்து அது எப்படி அப்படின்னா பாடகரா ஆகணும் அப்படின்னு தான் நினைச்சேன். சத்யன் கூட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆரம்பத்துல எனக்கு இருநூத்தம்பது ரூபா நினைக்கிறேன், அவருக்கு இருநூத்தம்பது ரூபா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு முன்னாடி ஐம்பது ரூபா ஏதோ வாங்கினதா சொன்னார். ஆனா நான் முதல் முதல்ல கல்லூரியில படிக்கும்போது பாட போயிட்டு நான் வாங்கின முதல் சம்பளம் வெறும் அஞ்சு ரூபா. அந்த அஞ்சு ரூபா எதுக்கு அப்படின்னா பஸ்ஸுக்கு கொடுப்பாங்க. அந்த காசை வச்சுக்கிட்டு பஸ்ஸுக்கு போயிட்டு வந்து நமக்கு என்ன என்ன அப்படின்னா என்ன மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னா, மேடை ஏறிட்டாலே அப்படி பரவசமாயிருவோம். ஒரு பாட்டு கொடுக்க மாட்டாங்களா, ஒரு கோரஸ் கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற வகையில நான்லாம் போயிட்டு ஒரு பாட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம அடுத்து எஸ்பிபி அப்படின்னு நான் எனக்கெல்லாம் பெரிய கனவுலாம் வந்து நம்ம எஸ்பிபியா மலேசியாவா ஆகிறோமா, இல்லை ஜெயச்சந்திரன் ஆகிறோமா, இல்லை ஜேசுதாஸ் ஆகிறோமா அப்படிங்கிற மிகப்பெரிய கனவு. நான் பாடினேங்கிறத பல பேர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
அந்த ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு ஆனிச்சு, ரெண்டு பாட்டு நாலு பாட்டு ஆனிச்சு. இதுக்குள்ள என்ன அப்படின்னா, அந்த வேன்ல பாடுறதுக்கு போவோம். வண்டியில போகும்போது என்கிட்ட எங்க குரு குருநாதர் அவர் எஸ் ஏ தாஸ் அப்படிம்பாங்க, புதுக்கோட்டை ஜான்பஸ் ஆர்கெஸ்ட்ரா. அவர் என்ன பண்ணுவாரு, கீபோர்டை மட்டும் ஒரு சால்வையில சுத்தி என்கிட்ட கொடுத்துருவார். எதுக்கு அப்படின்னா நான் தான் பாதுகாப்பாக வச்சிருப்பேன். எனக்கு அந்த கீபோர்டை கையை உள்ள விட்டு அந்த கீயை பிடிச்சி அமுக்கிறதுல எனக்கு பரம சந்தோஷம். ஏன்னா வேன் போய்கிட்டு இருக்கும், ராத்திரியில எல்லாம் இருட்டு தானே, அப்படி ஒரு அமுக்கு அமுக்கி பார்க்கறது, அது என்னமோ ஒரு காதலியை தொட்ட ஒரு அனுபவம் அதுக்குள்ள இருக்கும். இப்படி போயிட்டு அதுக்கு பிறகு எனக்கு என்ன ஒரு இது இருந்துச்சு அப்படின்னா, நம்ம வந்து வெறும் பாடகராகி என்ன செய்ய போறோம், உண்மையிலே நம்ம வந்து சினிமாவுக்கு பாட போயிட முடியுமா? ஏன்னா நம்ம முறையா இசையை ரொம்ப ரொம்ப கத்துக்கலை அப்படின்ட்டு தான் பின்னாடி கொஞ்ச நாள் கீபோர்டு போனேன், அப்புறம் கொஞ்ச நாள் வாய்ப்பாட்டு போனேன். கொஞ்ச நாள் கழிச்சு கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன செய்ய போறோம் அப்படின்ட்டு தான் நமக்கு சொந்தமா ஏதாவது ஒன்று வேணும் இல்லையா, நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற வகையில தான் பின்னாடி பட்டிமன்ற பேச்சாளர் அப்படி இப்படி போனது அப்படின்னு வச்சுங்களேன். இது நான் திசை மாறிட்டேன். எத்தனையோ கலைஞர்கள் சினிமா இது ப கச்சேரிக்குன்னு வருவாங்க. இப்பெல்லாம் வேறங்க. ஒரு நேரம் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கச்சேரி பண்றவங்களுக்கு ஏகச்சக்க மரியாதை. ஒரு நகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நகரத்துல ஒரு நாலு ஆர்கெஸ்ட்ரா அஞ்சு ஆர்கெஸ்ட்ரா இருக்கும். மாநகரத்தில் பார்த்தீங்கன்னா பத்து ஆர்கெஸ்ட்ரா குழுக்கள் இருப்பாங்க. சென்னை மாதிரியான நகரத்துல கேட்கவே வேண்டியதில்லை, எக்கச்சக்கமான பேர் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன கனவுல இருப்பாங்கன்னா, நான் எஸ்பிபி, நான் ஜேசுதாஸ், நான் டிஎம்எஸ், நான் டிஆர் மகாலிங்கம், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கணக்கில் இருப்பாங்க. இதே நான் புதுக்கோட்டையில பாடின ஜான்பஸ் ஆர்கெஸ்ட்ராவில் டிஆர் மகாலிங்கத்துக்கு ஒருத்தர் பாடுவார், அன்பழகன் பேர். அவர் அந்த பாட்டை தாண்டி வேற பாட்டு பாடவே மாட்டார், கேட்டாலும் ஒத்துக்க மாட்டார், நான் அது பாட மாட்டேன் அப்படின்றவார். அதே மாதிரி பல பேர் அந்த குழுவுல இருந்து பின்னாடி பிரிஞ்சு போனவங்க. என்னைய கேட்டா அந்த ஆர்கெஸ்ட்ராவில் இருந்த கலாக்கா, அவங்க குரல் அவ்வளவு வித்தியாசமா இருக்கும், ரொம்ப ஒரு வித்தியாசமான குரல். எந்த பாட்டை எடுத்து பாடினாலும் அனாயசமா பாடுவாங்க. அவங்களுக்கு மட்டும் சினிமா வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரு சித்ராவா ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு கலாக்காவை இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு ஏன் இவ்வளவுலாம் போறீங்க, புதுக்கோட்டை நகரத்துக்குள்ளேயே கலாக்காவை எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பாடகர்கள் இருக்காங்க. அதே புதுக்கோட்டையில சீனு அப்படின்னு சொல்லக்கூடிய மிகச்சிறந்த பாடகர், அவருடைய குரல் வந்து அவ்வளவு மென்மையான குரல். பாட்டு பாட ஆரம்பிச்சார் அப்படின்னா அவ்வளவு அழகா அந்த உள்வாங்கி பாடுறதுல அவ்வளவு பெரிய திறமைசாலி, இப்பவும் பாடிக்கிட்டு இருக்காரு. ஆனா என்ன அப்படின்னா, இவ்வளவு இசை தெரிஞ்ச பாடகர்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதையை விட இசை தெரியாம இன்னைக்கு மூமெண்ட் சிங்கர் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு சுதி நிக்காது, ஒரு சில நேரங்களில் தாளம் நிக்காது, அவங்கள கண்டிப்பா இசைனா என்னன்னு தெரியாது, அவங்க ஏதோ ஒண்ணு வச்சு பாடுவாங்க. அப்படி பாடுறப்ப நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதை நீங்க காதால கேட்டா பாட்டு மாதிரி இருக்காது. ஆனா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சம்பளம் கூட, அவங்க வரும்போது பல பேர் ஆட்டம் போடுறாங்க, பாடுறாங்க, அவங்க கூட சேர்ந்து பாடுறாங்க. ஆனா உண்மையிலேயே இசை கத்துக்கிட்டு வந்திருக்கக்கூடிய பல பாடகர்களுடைய பாட்டு அப்படிங்கிறது ஒரு பக்கம் கேள்விக்குறியாயிருக்கு. இது ஒண்ணு. இன்னொரு பக்கம் super singer, Sun singer, Sa Re Ga Ma Pa இந்த மாதிரி இடத்துக்கு ஒரு சில பேர் போறாங்க. ஒரு சில பேர் போயிட்டு அங்க என்ன நடக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது.
நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க பாடும்போது ஆட்டோ டியூன் போடுறாங்க அப்படிங்கிறாங்க. ஆட்டோ டியூன்னா என்ன அப்படின்னா, நிறைய கரெக்ஷன் இருந்துச்சுன்னா அதுவே கரெக்ட் பண்ணி கொடுத்துரும். அப்போ வெளியில பாட்டு வரும்போது எந்த வித சுதி பிசகாம தாளம் பிசகாம பாடுறாங்க அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடும் அப்படிங்கிறாங்க. அப்படி வர்றப்ப அவங்கள என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப சமீபத்துல ஒரு லட்ச ரூபா அவருக்கு, இவங்களுக்கு ஐம்பதாயிரம், இவங்களுக்கு எழுபத்தையாயிரம் அப்படின்னு பேசி ஒரு பேக்கேஜை பேசி ஒரு கச்சேரிக்கு போனா ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு மட்டும் ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் போயிடுது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நீங்க முழுசா பயிற்சி எடுத்துக்கிட்டு வந்த பல பாடகர்கள் பாடகிகள் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபாய்க்கு போகக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப பேசப்பட வேண்டிய விஷயம். ஏன் அப்படின்னா, நம்ம எஸ்பிபியை பத்தி பேசுவோம், மலேசியாவை பத்தி பேசுவோம், ஹரிஹரனை பத்தி பேசுவோம், இன்னைக்கு எவ்வளவோ பேரை பத்தி பேசுவோம். ஆனா முகவரி தெரியாத கலைஞர்கள் அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மேடையிலையும் கண்டிப்பா எத்தனையோ பேரை மகிழ்விச்ச கலைஞர்கள். இன்னைக்கு அவங்களுக்கான அங்கீகாரம் இருக்கா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஜூனியர் பால் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க, அவ்வளோ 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 அழகா பாடுவார். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஆர்கெஸ்ட்ரா பகுதியிலிருந்து வந்தவங்க யார் அப்படின்னா மாலதியை சொல்லலாம். மாலதியும் கூட பெரிய அளவுக்கு பாடல்கள் பாடலை, ஒரு குறிப்பிட்ட பாடல்கள் பாடியிருக்காங்க. அதுல இருந்து அவ்வளவு அழகா பாடக்கூடிய பல பேர் சினிமாவுக்குள்ள வாய்ப்பு இல்லாம தடுமாறுறாங்க. இன்னும் சொல்ல போனா இன்னொரு முக்கியமான விஷயம், பெண்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு பிறகு கச்சேரிக்கு கூப்பிடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்க எவ்வளவு அழகா பாடிட்டு போட்டுமே, அப்போ அவங்களுக்கான வாழ்க்கை என்ன ஆகுது அப்படின்னா திசை தெரியாம தடுமாறுறாங்க. இந்த ஆடின காலம் பாடின வாய் நிக்காது அப்படிம்பாங்க. அந்த சூழல்ல தான் இன்னைக்கு பல பாடகர்கள் பல இசைக்கலைஞர்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நம்ம ஏதோ சாதிக்க போறோம் அப்படிங்கிற வகையில இருக்காங்க. அந்த வகையில பார்த்தா sathyan கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டுகள் கழிச்சு sathyanுடைய பேர் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அவர் அவ்வளவு பாட்டு பாடியிருக்காரா அப்படின்னு மக்கள் ஒரு பக்கம் மலைச்சு பார்க்கறாங்க. சமூக ஊடகங்கள் செஞ்சிருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்ல இது ஒண்ணு. அவரே என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம் கிடைச்சிருக்கு, ஆனா எதனால கொஞ்சம் குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாரு. நான் இசையமைக்க போனேன் அதனால குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. அது ஒரு பக்கம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்ப சமீபத்துல திரைப்பாடகர்களுக்கே நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். திரை திரைப்பாடகர்களுக்குடைய வாய்ப்பு அப்படிங்கிறது எங்க போகுது அப்படின்னா பாட்டு இல்லாத சூழல். இன்னொன்னு என்ன பண்ணுது அப்படின்னா, பாட்டையும் தாண்டி பா ஒன்னு ரெண்டு பாட்டு வந்தாலும் அந்த இசையமைப்பாளரும் கதாநாயகனை பாடிடுறாங்க. பாடின பிறகு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல பாடகர் அப்படிங்கிற ஒரு இனமே இல்லாத ஒரு சூழல் வந்திருக்கு. இந்த சூழல்ல sathyanுடைய பேட்டி, sathyanஐ பத்தி வந்திருக்கக்கூடிய சமூக வலைத்தள செய்தி செய்திகள் ஒரு பக்கம் ஆச்சரியம் அளிக்கக்கூடியதா இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம என்ன யோசிக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, இந்த இது வரைக்கும் எந்த பதிவும் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த பா கச்சேரியில ஊர்தோறும் போய் பாடக்கூடிய பாடகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களையே அங்கீகரிக்க வேண்டிய சூழல் இருக்கு, தேவையும் இருக்கு. அவங்களை எப்படி அங்கீகரிக்கலாம் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணீங்க அப்படின்னா பின்னாடி அது ஒரு மிகப்பெரிய அவங்களை அங்கீகரிக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.